இந்த C-section அண்டு normal deliveryன்னு சொல்கிறாங்கல்ல, அதில் நிறைய பேருக்கு C-section ஆகிறதுக்கு காரணம் என்ன?
cesarean அப்படின்றது வந்துட்டு normal deliveryன்றதை நான் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன். அது வந்து வெஜனா வழியாக டெலிவரி ஆச்சுன்னா ஒரு வெஜனல் டெலிவரின்னு சொல்லுவோம். வயிறு வழியாக வரும்போது cesarean சொல்ல போகிறோம்.
ஓகே.
ஒரு ஃபஸ்ட் டைம் கருத்தரிச்சிருக்காங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்க மதருக்கு, அவங்களுக்கு எந்த காம்ப்ளிகேஷனும் இல்லை, பாப்பாவோட தலை கீழே இருக்குது, அதாவது பெல்விஸ் டுவர்ட்ஸ் இருக்குன்னாக்கா வலி வர வரையும் வெயிட் பண்ணுவோம். வலி வந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய பிரசவ வலி நல்ல லேபர் ப்ரோக்ரஸ் ஆகுது, கர்ப்பப்பை வாய் திறக்குது அப்படின்னா normal delivery தான் அலோவ் பண்ணுவோம். அந்த மீன்வைல் அந்த ஸ்ட்ரெஸ் அப்போ குழந்தையோட ஹார்ட் பீட் மானிட்டர் பண்ணுவோம். எல்லாமே கரெக்டாக போயிட்டு இருக்குன்னா அவங்களுக்கு ஒரு வெஜனல் டெலிவரி, அதாவது normal deliveryன்றது நடக்கலாம்.
ம் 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 ம்
அந்த சமயத்தில் அவங்களுக்கு இறங்கக்கூடிய பாதை, அதாவது தலை, பாப்பாவோட தலையும் மதரோட பெல்விஸோட பாதையும் ஒத்து போகலை, இடிக்குது அப்படின்னா ரொம்ப நேரத்துக்கு லேபரில் இருப்பாங்க. அதாவது சிபிடின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் நமக்கு normal delivery பண்ண முடியாது. ஏன்னா குறுகலாக இருக்குது பாதை, குழந்தை வரமாட்டாங்க.
ம் ம் ம்
அது வந்து அங்கே cesarean லேண்டப் ஆக வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அவங்களுக்கு வந்து டியூரிங் the labour process உள்ளார பாப்பா மோஷன் போயிட்டாங்க, ஹார்ட் பீட் வந்து குறைஞ்சிட்டே போகுது அப்படின்னும் போது நம்ம cesarean பண்ணுவோம். இதுதான் ஃபீட்டல் டிஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவோம். மோஸ்ட் ஆஃப் டைம்ஸ் இதுதான் காமனாக எல்லாரும் பார்த்துருக்க ஒரு விஷயமா. இல்லை மதருக்கு ரொம்ப பிபி ஹையாக இருக்குது, ஒரு ஃபிட்ஸ் த்ரோ பண்ண போகிறாங்க, அவங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு மெட்டர்னல் காம்ப்ளிகேஷனுக்கா cesarean பண்ணுவோம். இதுதான் ஒரு பிரைமரி மதர், ஃபஸ்ட் டைம் மதருக்கு நம்ம பண்ணுவோம்.
ம் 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 ம்.
அவங்களோட இண்டிகேஷனை பொறுத்து தான் வந்துட்டு சிசேரியன்றதை ப்ரொசீட் பண்ணுவாங்க. எல்லாருக்கும் cesarean பண்ணவே மாட்டோம் நம்ம.